அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலான துஆக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், பேராசை பொறாமை கொண்டு இறைவனை மறந்து ஆடம்பரமாக வாழும் வாழ்க்கையை விட்டும் இரக்கத்தோடு கூடிய ஈமான் நிறைந்த வாழ்க்கையை இறைவன் சிந்தனைகளோடு இறுதி நாள் வரைக்கும் வாழ்வதற்கு எங்கள் அனைவருக்கும் அருள் புரிவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, பல வருட துஆவும் இனிமேல் கபூலாகும். இந்த குட்டி திக்ரை இன்றிரவு 82 முறை ஓதி பாருங்க. நபி அவர்கள் ஓதிய ரகசிய திக்கிர் நீண்ட நாளாக ஆசைப்பட்டது நாளைக்கே நடக்கும் இன்ஷா அல்லாஹ். தூங்குவதற்கு முன் இந்த இரண்டு குட்டி திக்ரை ஓதிவிட்டு தூங்கினால், அல்லாவிடம் நம் தேவைகளை முறையிட்டு தூங்கினால் இன்ஷா அல்லாஹ் நீண்ட நாளாக தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும். அந்த இரண்டு குட்டி திக்கிர் சுபஹானில்லாஹி ரப்பில் ஆலமீன். இதன் அர்த்தம் புகழ் அனைத்தும் அல்லாவுக்கே, அவன் அகலத்தை படைத்து பராமரிப்பவன். இரண்டாவது திக்கிர் சுபஹானில்லாஹி வபிஹம்திஹி. இதன் அர்த்தம் அல்லாவை போற்றி புகழ்ந்து துதிக்கின்றேன் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய இந்த இரண்டு திக்கீர். சுபஹானில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று இந்த திக்கரை 82 முறை ஓதிவிட்டு துஆ செய்த பிறகு சுபஹானில்லாஹி வபிஹம்திஹி என்று 3 முறை ஓதணும். பர்க்கத் வாய்ந்த ரஹ்மத் பொருந்திய திகீர் ஒவ்வொரு இரவிலும் அதிகம் அதிகமாக ஓதணும் இன்ஷா அல்லாஹ். போதும் போதும் என்ற அளவுக்கு செல்வத்தை கொடுப்பான், நிம்மதியை கொடுப்பான், மகிழ்ச்சியை கொடுப்பான், நம்முடைய தேவைக்கு பதிலும் கொடுப்பான். நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சுபஹானில்லாஹி வபிஹம்திஹி, அல்லாவை போற்றி புகழ்ந்து துதிக்கின்றேன் என்று யார் ஒரு நாளில் 100 முறை சொல்வாரோ அவரின் தவறுகள் அழிக்கப்பட்டு விடுகின்றன. அவை கடலின் நுரை போன்று மிகுதியாக இருந்தாலும் சரியே என அபு ஹுரைரா ரஸில்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். புகாரி 6405. அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துஆக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.